Hello friends, welcome to Sarithavinu lifestyle. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா மண்டே ரொட்டீன் வீடியோ தான் பார்க்க போகிறோம்.
இன்றைக்கி நான் விறகடுப்பில் தான் சமையல் பண்ண போகிறேன். காலையிலே வந்து பார்த்திங்கன்னா ரைஸ் அடுப்பில் வச்சுட்டேன். அடுத்து குழம்பும் விறகடுப்பில் தான் வைக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம வாழை தோட்டத்தில் ஒரு சஸ்பென்ஸ் இருக்குதுன்னு சொன்னேன்ல, அந்த பொண்ணு யாருன்னு உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். காலையிலே வேலை வந்து நிறைய இருக்குது, நான் அதை விட்டுட்டு வீடியோ எடுத்துகிட்ருக்கிறேன். அப்புறம் சிங்கில் வீட்டுக்குள்ளேருந்து பாத்திரம் பூசுறதுக்கு நின்றுட்டே பாத்திரம் பூச ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் பாத்திரத்தெல்லாம் வெளியே எடுத்து கொண்டு போட்டு குறுங்கட்டி பலகை வச்சு தான் பூச போகிறேன் கீழே உட்காந்து. அப்புறம் என்னோடய ஹஸ்பண்ட் இப்போ வெளியே கிளம்பிட்டாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா வெளியே இருந்து ஒரு 2 கிரேந்தி செடி பிடுங்கிட்டு வந்தேன். சின்ன செடியாக இருந்து இப்போ தள்ள தள்ளன்னு தழுத்துருக்கு பாருங்கள், மொட்டைலாம் வச்சுருக்கு. அப்புறம் நம்மளுக்கு காம்பவுண்டு கட்டியிருந்தாங்கன்னு சொன்னேன்ல, காம்பவுண்டு கட்டும்போது மருதாணி செடி போயிட்டு வெட்டிட்டோம். இப்போ புதுசாக ஒரு மருதாணி செடி வச்சுருக்கிறேன். அதை இனி தான் நட்டு வைக்கணும்.
ஃப்ரெண்ட்ஸ், சிலவங்களோட கைராசிக்கு பார்த்திங்கன்னா என்ன செடி வச்சாலும் நல்லா வளரும். அந்த மாதிரி பார்க்கும்போது என்னோடய கைராசி ரொம்ப சரி வராது. எங்கள் வீட்டில் யார் செடி வச்சா நல்லா வளரும் அப்படின்னா என்னோடய ஹஸ்பண்ட் செடி வைக்கிறது பார்த்திங்கன்னா நல்லா வளரும். இதுக்கு முன்னாடி நிறைய மரங்கள்லாம் இருக்குது பார்த்திங்களா, அது எல்லாமே பார்த்திங்கன்னா என்னோடய ஹஸ்பண்ட் வச்சது தான். இந்த மருதாணி செடியும் அவங்கள்ட்ட தான் வைக்க சொல்ல போகிறேன். அப்புறம்
பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரெண்டு காம்பவுண்டு கட்டியிருக்கிறோம். சுற்றி வந்து பார்த்திங்கன்னா வேலி தான் போட்டு விட்ருக்குறோம். அந்த வேலிக்குள்ளேயும் பார்த்திங்கன்னா இந்த சின்ன நாய்க்குட்டிகள்லாம் நுழைஞ்சி வந்துடும். நம்ம வேஸ்ட்டெல்லாம் இந்த வாழை மூட்டுக்க தட்டும்போது அது எல்லாமே என்ன அந்த வேஸ்ட்டெல்லாம் திங்கிறதுக்காக அது வரும் பார்த்துக்கோங்க. இங்கே வந்து தான் ஃபுல்லும் அந்த குட்டி நாய்கள்லாம் விளையாடிட்டுருக்கோம். பெரிய நாய் கண்டால் நாங்கள் விரட்டிடுவோம். எனக்கு வந்து நாய்னால் கொஞ்சம் பயம், அலர்ஜி, அதனால விரட்டிடுவேன். இந்த குட்டி நாய்கள்னால் பார்க்குறதுக்கு கொஞ்சம் அழகாக இருக்குல்ல, அதனால நம்ம விரட்டலை. அது தன்னாலே நம்ம வெளியே வந்தாலே அந்த நாய்கள் வந்து ஓடிரும் வேலிகளுக்கு வெளியே. நம்ம எப்படி தான் வேலிகளை நீட்டாக அடைச்சி வச்சாலும் சின்ன சின்ன கேப்பு கிடக்கும்ல, அது மூலமாக இதெல்லாம் உள்ளே வந்துடும். நம்மளை கண்ட உடனே வெளியே பிச்சிரும் பார்த்துக்கோங்க. இந்த வேலிக்கு அந்த பக்கம் நிற்கி பார்த்தீங்களா ஒரு நாய், அதுதான் இந்த குட்டிகளோட அம்மா பார்த்துக்கோங்க, அம்மா நாய். நம்ம தம்ப்நெயிலில் இந்த பெண் நாய் குட்டி போட்டதை பற்றி கூட சொல்லலை. இன்னொரு விஷயம் இருக்குது. நம்ம வாழை மரம், ஒரு சின்ன வாழை மரம் தான் பார்த்துக்கோங்க. நான் இதுவரை எங்கேயுமே பார்த்தது கிடையாது. பெரிய வாழை மரம் தான் கொலை போட்டு நான் வந்து பார்த்துருக்குறேன். ஆனால் எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 மரம்னு நினைக்கிறேன். அதில் நான் இப்போ ஒரு மரத்தை மட்டும்தான் காமிச்சிருக்கிறேன். இந்த சின்ன வாழை மரத்தில் ஒரு கொலை போட்டிருக்குது. இதை தான் நான் சொன்னேன், எங்கள் வீட்டில் வந்து வாழைத்தோட்டத்தில் ஒரு பொண்ணு வந்து குழந்த பெற்றிருக்கிறா அப்படின்னு நான் சொன்னது இதை தான். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சின்ன வாழை மரம் வந்து கொலை போட்டிருக்குது. என் ஹஸ்பண்ட் வந்து அன்னைக்கு காலையில் இது மொத மொத கொலையை பார்த்தோன்னே என்ன சொன்னாங்கன்னா, பாரு ஒரு சின்ன பொண்ணு குழந்த பெற்றிருக்கிறா அப்படின்னு சொன்னாங்க. ஃபஸ்ட்டு எனக்கே ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு. அதை வச்சு தான் இந்த தம்ப்நெயிலில் அப்படி ஒரு ஹெட்டிங் போட்டேன். நான் கூட பார்த்திங்கன்னா இந்த சின்ன வாழை மரம் இப்படி கொலை போட்டுச்சுன்னா எப்படி தாங்கும் அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் பார்த்திங்கன்னா அது தாங்குகிற அளவுக்கு 2 சீப்பு கூட அது அடத்தவே இல்லை. மொத்தமே ஒரு 5-6 பழம் இருக்கிற மாதிரி தான் அது வந்து அடத்திருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா அண்ணன் நிற்கி பார்த்திங்களா, இது வந்து சக்கை மரம். இதுவும் அப்படி தான் சின்னதாக இருக்கும்போதே 2-3 நமக்கு சக்கை தந்திருக்குது. இனி அடுத்த வருஷம் பார்க்கலாம் எப்படி காய்க்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்திங்கன்னா இப்போது நம்ம வீட்டில் வந்து ஃப்ரெண்டு காம்பவுண்டு கட்டின்னு சொன்னேன்ல, அந்த வேலை வந்து நடந்துகிட்ருக்குது. அது எந்த அளவு முடிஞ்சிருக்குது, ஃபினிஷிங் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் வாங்க. அப்புறம் ஒரு விஷயத்தை பற்றி சொல்லணும். முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ரெண்டாவது பொண்ணு வந்து பிறந்ததுக்கப்புறம் வெயிட்டு ஓவராக ஏறி இருந்துச்சு. அதை நான் ஓரளவு எக்ஸசைஸ் பண்ணி வாக்கிங் பண்ணி அந்த மாதிரி டயட்டெல்லாம் மெயின்டைன் பண்ணி எப்படியோ குறைச்சிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ப்ளட் லெவல் கம்மியானோடனே பார்த்திங்கன்னா வெயிட்டு ஓவராக ஏறிடுச்சு. அது எனக்கே தெரியுது. இனி எப்படியாவது நம்ம வந்து வெயிட் லாஸ் பண்ணணும். இனி வரக்கூடிய வீடியோஸ் பார்த்திங்கன்னா ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல்ஸ் ஃபாலோ பண்ணி எப்படி நான் வந்து வெயிட் லாஸ் பண்ண போகிறேன் அப்படிங்கிறத பற்றி தான் இனி வரக்கூடிய வீடியோஸ் வந்து இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பார்த்திங்கன்னா இதுதான் நம்மளோட ஃப்ரெண்டு கேட்டு. இப்போ வந்து நம்ம கார்லாம் ஒன்றும் எடுக்கலை, ஆனால் ஒரு பெரிய கேட் வந்து போட்டு விட்ருக்குறோம். வருங்காலத்தில் ஏதாவது எடுத்தால் நமக்கு தேவைப்படும் பார்த்திங்களா, அதனால பெரிய கேட்டு இந்த சைடில் ஒரு அண்ணன் வந்து என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு தான், அவங்க வந்து பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்கிறாங்க. அவங்க ஒரு பெயிண்டர் தான். எங்களுக்கு ஏதாவது இதுக்கு முன்னாடி எங்கள் வீடு பெயிண்ட் அடிக்கும்போதும் அவங்க தான் அடித்து தந்திருந்தாங்க. அவங்க தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்டு கேட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒன்றே ஒன்று பிடிக்கல ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னு தெரில. நமக்கு ஒரு மறைவாக இருந்தால் தானே நல்லாயிருக்கும். இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஃப்ரெண்டு கேட்டு ரொம்ப ஓப்பனாக இருக்கிற மாதிரியே இருக்குது. முன்னாடி வெளியே தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டு கதவை நம்ம வந்து எப்போவும் க்ளோஸ் பண்ணி போடுவோம். அதே மாதிரி தான் இப்போவும் எனக்கு க்ளோஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. நம்ம ஃப்ரெண்டில் காம்பவுண்டில் ஃப்ரீயாக இருக்கிறதுக்கு அந்த மாதிரி முடியல. பிள்ளைங்களோட நைட்டு ஏதாவது கீழே உட்காந்துருக்கிறது, அப்போது தெருவில் போகிறது எல்லாமே தெரியும். அந்த கேட்டை மட்டும் ஒரு சின்ன ஆல்ட்ரேஷன் பண்ண வேண்டி இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா சோறு பொங்கி வடிச்சிட்டேன். இப்போ வந்து சால மீன் வாங்கி குழம்பு அடுப்பில் வச்சிட்ருக்கிறேன்.
அப்புறம் ஒரு ஹாயாக ஒரு பூனை படுத்துருக்கு பார்த்தீங்களா? இந்த பூனை வந்து என்னோடய பூனையே கிடையாது, இது பக்கத்து வீட்டில் உள்ளது. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா நான் ஒரு 2 பெரிய ஐல மீன் வாங்கி வீட்டுக்குள்ளே வச்சுருந்தேன். வசமாக வந்து எடுத்து தின்று முடிச்சுட்டு பார்த்துக்கோங்க. ஓடி போய் பிடிக்க போனேன், ஆனாலும் ஓடிட்டு. அப்போ வந்து பாருங்கள் ஒரு கோபம். அந்த நேரத்தில் இந்த பூனை என் கையில் மாட்டிருந்து அன்னைக்கே கொன்று போட்டிருப்பேன். அதுக்கப்புறம் ரொம்ப ஜாக்கிரதையாக எப்போவும் லாக் பண்ணி போட்டுட்டு தான் வெளியே வருவேன். வீட்டுக்குள்ளே வந்து நம்ம ஏதாவது இந்த கடையில் ஏதாவது சூப்பு ஒரு நாள் வாங்கி வச்சுருந்தோம். அதை ஒரு நாள் தட்டி விட்டு சிந்தலை, ஆனால் தட்டி விட்டுட்டு அப்புறம் ஜன்னல்லாம் எங்கேயுமே திறந்து போட்டுட்டு போக முடியாது. ஜன்னல் வழியாக கேப்புக்குள்ளோடி வீட்டுக்குள்ளே வந்துடும். எங்கே போனாலும் பூட்டி போட்டுட்டு தான் போகணும். இந்த பூனை ஒருத்தரம் வந்து தாங்க முடியல பார்த்துக்கோங்க. அப்புறம் மீன் குழம்புக்கு சைடிஷ் பார்த்தீங்கன்னா சிக்கன். என்னடா மேட்சே இல்லைன்னு பார்க்காதுங்க, மேட்ச் இல்லை தான் மீன் குழம்புக்கு சிக்கன். ஆனால் அதுக்கு முந்தின நாள் சிக்கன் எடுத்ததுனால அதை வந்து பொரிக்கிறதுக்கு மசாலாலாம் மிக்ஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். அதை வந்து இனி பொரிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சிக்கனை வந்து பொரிச்சிட்டேன். அதுக்கப்புறம் மீன் குழம்பு கூட அதை வச்சு சாப்பிடலை. அதை வந்து நானும் ஹஸ்பண்டும் பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் மாதிரியே சாப்பிட்டு முடிச்சிட்டோம். பிள்ளைங்க வந்து ஸ்கூல் போயிருந்தாங்கல்ல, சரி நம்ம இதை சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு நாங்கள் ரெண்டும் சிக்கன் பொரிச்சதை வந்து சாப்பிட்டுட்டோம். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், கிச்சனை வந்து நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். பாத்திரத்தெல்லாம் கொண்டு வெளியே போட்டுட்டு அங்கே உட்காந்து பூசிக்கலான்னு சொல்லி இங்கே நீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் தான் நான் சிக்கன் வந்து பொரிக்க போகிறேன். மசாலாலாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட இரும்பு கடாயை அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கிறேன். முக்கியமாக நம்மளோட ஹெல்த்தி லைஃப் ஸ்டைலுக்கு அலுமினிய பாத்திரத்தில் சமைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஆனாலும் என்கிட்ட 2-3 அலுமினிய பாத்திரம் இருக்க தான் செய்யுது. சரி, எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி சமைப்போம். மண் பாத்திரம் கறி வைக்கிறோம், அலுமினிய பாத்திரம் சோறு பொங்குறோம், அப்புறம் பார்த்திங்கன்னா இரும்பு சட்டியில் நம்ம எண்ணெய் ஊற்றி பொரிக்கிறோம். அப்போ எல்லா சத்துமே நமக்கு கிடைச்சாச்சுல. மேக்ஸிமம் ஆனால் முடிஞ்ச அளவுக்கு அலுமினியத்தை வந்து குறைக்கணும்னு நினச்சிருக்கிறேன். எதுவுமே நான் புதுசாக வாங்கலை, ஆனால் என்கிட்ட இருக்கிறத யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். அதையுமே இனி வந்து பார்த்திங்கன்னா கம்மி பண்ணணும். எதுவுமே பார்த்திங்கன்னா நம்ம ஒரு எஃபர்ட் போடுறோம், அதுக்கு தகுந்த பலன் கிடச்சாதான் நமக்கு வந்து அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். முன்னாடியெல்லாம் கொஞ்சம் வியூஸ் போயிட்டுருந்துச்சு, இப்போது சுத்தமாக வியூஸே போகலைன்னொன்னே வீடியோ போடுறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டே வரமாட்டேங்குது. சரி, இனியாவது கண்டினியூவாக போடணும் அப்படின்னு வந்து முடிவு பண்ணியிருக்கிறேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Take care, bye.